Hello friends, welcome to Thanjai Manmanam. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி ஒரு ஸ்வீட் ரெசிபி, சுவையான சம்பா ரவை பாயாசம். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட Thanjai Manmanam சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் நெய், முந்திரி, திராட்சை, ஒரு கப் சம்பா ரவை, தேவையான அளவு கல்கண்டு, பிஞ்ச் ஆஃப் சால்ட், உப்பு தேவையான அளவு, காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு டம்ளர், அப்புறமா ஏலக்காய் தூள். இது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு சாஸ் பேனில் தேவையான அளவு தண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா பபிள்ஸ் விட்டு கொதித்த பிறகு எடுத்தோடனே நம்ம சம்பா ரவை ஆட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி தண்ணி நல்லா கொதித்த பிறகு எடுத்து வச்சுருக்க சம்பா ரவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது ரொம்பவே ஒரு ஈஸியான ரெசிபி. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் இந்த பாயாசத்தை கண்டிப்பாக கொடுக்கலாம், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இதை சட்டுன்னு முடிவு பண்ணிட்டு உடனே பண்ணிடலாம். அந்த அளவுக்கு ஒரு ஈஸியான ரெசிபி இது. இந்த சம்பா ரவை வேக வைக்கிறதுக்கு நம்ம குக்கர்லாம் தேவையே கிடையாது. சாஸ் பேன்லேயே சூப்பராக இந்த பாயாசம் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இது குக் ஆகிட்டுருக்க இந்த டைமில் நம்ம மேலே வந்து தெறிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். இந்த அளவுக்கு சம்பா ரவை வந்து அந்த பாயாசம் நல்லா கொதித்த பிறகு நம்ம ஒரு pinch of salt already add பண்ணிட்டோம். இப்போ எடுத்து வச்சுருக்க கற்கண்டை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கற்கண்டை சேர்த்து இந்த பாயாசம் பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் சாமி கும்பிட்றதுக்கு எங்கள் அம்மா அடிக்கடி இதை தான் பண்ணுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் கற்கண்டு போட்டு. இப்போது இதில் தேவையான அளவு ஏலக்காய் தூள் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு அந்த சம்பா ரவை நல்லா சாஃப்டாக வெந்த பிறகு இதை எடுத்து தனியாக வச்சுருங்க. இப்போது நெய்யில் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த முந்திரி திராட்சை அதை வந்து ஆட் பண்ணி நல்லா பொரிய விட்டுடலாம். நல்லா நெய்யில் வந்து நல்லா வாட்டி எடுத்துக்கோங்க. நம்ம அந்த பாயசம் குடிக்கும்போது இந்த முந்திரி நம்ம வாயில் கடிப்பட்டு குடிக்கும்போது அவ்வளோ ஒரு க்ரன்ச்சினஸாக சூப்பராக இருக்கும். ஸோ இந்த முந்திரி திராட்சையை நல்லா நெய்யில் நல்லா வதக்கிக்கோங்க. வீடே ஒரே வாசனையாக இருக்குது இந்த டைமில். நல்லா வறுத்து எடுத்த பிறகு நம்ம ஆல்ரெடி செஞ்சு வச்சுருக்க அந்த பாயசத்தில் இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது ரொம்ப ஹெல்த்தான ஒரு ரெசிபி, அதே சமயத்தில் டேஸ்டான ஒரு ரெசிபி. நீங்கள் உடனே செஞ்சு பாருங்கள். வீடியோ பார்த்து முடித்த உடனே நீங்கள் கண்டிப்பாக இதே மெத்தடில் ஃபாலோ பண்ணி இந்த சம்பா ரவை பாயசம் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்போ நம்ம இதில் ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். இந்த டைமில் நம்ம காய்ச்சி ஆற வச்சு எடுத்திருக்க பால் இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
ஒரு 1.5 டம்ளர் பால், ஒரு அரை லிட்டர் பாலை தண்ணி சேர்க்காம நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் ஆற வச்சுட்டு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா பாயசம் ரொம்ப தண்ணி ஆகிடும். ஸோ பால் வந்து நல்லா திக்னஸாக இருக்கணும். அப்போ தான் இந்த பாயசம் வந்து சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சம்பா ரவை பாயசம் தயாராகிடுச்சு. இப்போ இதை வேற ஒரு டம்ளரில் நான் மாற்றிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த நெய், முந்திரி, திராட்சை, ஏலக்காவோட ஸ்மெல் எல்லாமே அவ்வளோ ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இப்போது எப்பவும் போல் எங்கள் வீட்டு குட்டி செஃப் இதை சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவார். இதே மாதிரி வேறு ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.